250 ஆண்டு கால போராட்டத்தினுடைய விளைவுதான், ஏராளமான இஸ்லாமியர்களுடைய பங்களிப்பு தான், இஸ்லாமியர்களுடைய உயிர் தியாகங்கள் தான் இன்றைக்கு இந்தியா இன்றைக்கு சுதந்திர தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறது. சுதந்திரமாக இருப்பவர்கள் சுதந்திரம் கொண்டாடுகிறார்கள். சுதந்திரம் இல்லாத நாமும் அதை ஆதரித்து இன்றைக்கு சுதந்திர தினம் என்று ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். இதுதான் யதார்த்தம். மருதநாயகம் மருதநாயகம் மருதநாயகமாக தெரியும். ஆனா அவர் யூசுஃபாக மாற்றிக்கொண்டார். அவரு மரணித்த ஆண்டு என்ன? 15/10/1764, ஹைதருக்கு முன்னாடி உள்ள சூழல். அவர் அவருடைய அந்த வீரத்தை பார்த்து நில குலைஞ்சவன் என்ன தெரியுமா செஞ்சான்? அவரு மௌத்தான பிறகு திரும்ப வந்துருவாரா என்னமோ பயத்துல பல துண்டா கொண்டு போய் என்ன செஞ்சிருக்கிறான்? அவரை சின்னாபின்னமாக்கி அடக்கம் செய்திருக்கிறான் அப்படிங்கிற செய்தி. வரலாறை மறந்த சமூகம் தன்னையும் மறந்துவிடும் என்பதை நினைவில் கொண்டு வரலாற்றை படிக்கக்கூடிய வாய்ப்புகளை பெறுவோம்.